உயர்திரு மதுரை ஆதீனம் அவர்கள் அனைவரும் சைவமாக இருக்கணும், இந்த உணவு சார்ந்த அரசியலையே நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ராமபிரானுக்கு தேனும் மீனும். ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியறது? அப்போது it is legally accepted to eat non veg வந்து சாப்பிடலாம். வால்மீகி ராமாயணத்தில் பதிவு பண்ண விஷயம். ஹனுமன் கிச்சனில் போய் பார்க்குறார். பார்க்கும்போது எல்லாம் நான்வெஜ்ஜும் இருக்குது, வெஜ்ஜும் இருக்குது. என்னென்ன நான்வெஜ் அந்த காலத்தில் பிராமணர்களும் சை அசைவம் சாப்பிட்ருக்காங்க. அகஸ்தியரும் அசைவம் சாப்பிடக்கூடியவர் அப்படின்றத இந்த இடத்துல நீங்கள் நோட் பண்ணணும். அற்புதம் நிகர்ப்புதம் கும்பம் கணம் கர்ப்பம் நிகர்ப்பம் பதுமம் சங்கம் அனைத்து நல்ல செல்வங்களும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம நாட்டிலையும் சரி, ஓவரால் இந்த உலகத்திலையும் சரி, எப்போதுமே இந்த உணவு சார்ந்த ஒரு அரசியல், ஒரு சர்ச்சை அப்படின்றது ஓடிக்கிட்டே தாங்க இருக்கு. இப்போ கூட சமீபத்தில் உயர்திரு மதுரை ஆதீனம் அவர்கள் ஒரு கருத்தை வந்து வெளியிட்டாங்க. அதாவது அனைவரும் சைவமாக இருக்கணும், சைவ உணவையே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த கருத்தை சுற்றி நிறையா வந்து சர்ச்சைகளும் ஓடிக்கிட்டே இருக்கு. அவர் மட்டும்தான் சொன்னாரா அப்படி அப்படின்னு பார்த்தா நம்ம நாட்டில் நிறையா பேர் இந்த உணவு சார்ந்த அரசியலையே நம்பி வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. சைவம் சாப்பிட்டாதான் நல்லது, இல்லை அசைவம் சாப்பிட்டாதான் நல்லது, அசைவத்தை வெறுக்கணும், சைவம் சாப்பிட்றவங்க அசைவம் சாப்பிட்றவங்கள தப்பு சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி இந்த உணவு அரசியல் அப்படின்றது நம்ம நாட்டில் முக்கியமாக நடந்துக்கிட்டே தாங்க இருக்குது. சைவம் மட்டும்தான் சாப்பிட்டா நம்ம உடம்பு நல்லா இருக்குமா? அசைவம் சாப்பிட்றவங்கெல்லாம் கெட்டவங்களா? நம்மளுடைய முன்னோர்கள்லாம் இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க? எதற்காக அசைவம் மட்டும்தான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க? அப்படி உண்மையிலே சொல்லியிருக்காங்களா? இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த அசைவம், அசைவ உணவு, சைவ உணவு நம்ம நாட்டில் எப்படி இருந்திருக்கு, இந்த உலகத்தில் எப்படி இருந்திருக்கு, அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்த விஷயத்தை பற்றி நம்ம பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய முன்னோர்கள் இத்திகாச புராணங்களில் என்ன சொல்லியிருக்காங்க, நம்மளுடைய ரிஷிகள் சித்தர்கள் இதை பற்றின கருத்துக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம தெளிவாக பார்க்கணுங்க. இந்த விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இத்திகாச புராணங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா முதன்மையான ரெண்டு பெரிய இத்திகாச புராணங்கள் நமக்கு நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. ஒன்று ராமாயணம், இன்னொன்று மகாபாரதம். இந்த ரெண்டு இத்திகாச புராணங்கள்லையும் உணவு பழக்க வழக்கங்கள், சைவ அசைவ உணவை பற்றி நிறைய இடத்துல பேசியிருக்காங்க. ஏன் நம்ம எல்லாரும் மகா புருஷராக கொண்டாடக்கூடிய நம்ம ராமபிரான் அவரே வந்து அசைவ உணவு பழக்கம் இருக்கக்கூடிய ஒருவராக தான் நம்ம ராமாயணத்துல கம்பரும் வால்மீகியும் சொல்லியிருக்கார். முதல்ல அதை பத்தி பார்க்கலாமா? கம்பராமாயணத்துல ஒரு இடத்துல குகன் ராமபிரானுக்கு தேனும் மீனும் வந்து படைச்சு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்றார். அதை ராமர் ஏத்துண்டு முழுசா சாப்பிட்ருக்கார் அப்படின்ற விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்கார். நம்ம வால்மீகி ராமாயணத்துல அவர் என்ன சொல்றார் அப்படின்றத பார்த்தா, வால்மீகி ராமாயணத்துல ஒரு இடத்துல ராமபிரானும் வாலியும் பேசிக்கிறாங்க. அப்போ இந்த வாலி ரொம்ப வருத்தப்பட்டு ராமரை பார்த்து கேட்கிறார், எனக்கு என்ன யானை மாதிரி பெரிய தும்பிக்கையும் அஞ்சு நகமும் இருக்கா, மற்ற மிருகங்கள் மாதிரி எனக்கு அஞ்சு விரல் அஞ்சு நகங்கள்லாம் இருக்கா, என்ன இப்படி வேட்டையாடணும்னு நினைக்கிறாங்களே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு ஒரு இடத்துல வாலி வந்து ராமரை பார்த்து கேட்கறதா வால்மீகி எழுதியிருக்கார். ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியறது? அப்போ it is legally accepted to eat non veg. அதாவது நான்வெஜ்ன்னு சொல்லக்கூடிய அசைவம், அது எந்த மாதிரி மிருகங்களை சாப்பிடலாம் அப்படின்னா அஞ்சு நகங்கள், அந்த மாதிரி அஞ்சு விரல்கள் இருக்கக்கூடிய பாய்ந்து செல்லக்கூடிய மிருகங்களை சாப்பிடலாம் அப்படின்றது அந்த இடத்துல சொல்லப்பட்ட ஒரு கருத்து. அஞ்சு நகங்கள் அஞ்சு விரல்கள்லாம் என்ன? முயல் இருக்கு, குதிரை, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து சாப்பிடலாம் வால்மீகி ராமாயணத்துல பதிவு பண்ண விஷயம். சரி, இந்த இடத்துல மட்டும்தான் சொல்லியிருக்காரா அப்படின்னா இன்னொரு இடத்துலையும் சொல்லியிருக்கார், நிறைய இடத்துல சொல்லியிருக்கார். இன்னொரு இடத்தையும் நம்ம பார்ப்போம். நம்ம ஹனுமன் சீதா பிராட்டியை தேடி லங்காக்கு போறார். போற சமயத்துல அவருக்கு வந்து சீதையை முன்ன பின்ன பார்த்ததில்லை, எப்படி இருப்பா அப்படின்னு தெரியாது. அவர் நிறைய இடத்துல பார்க்குற பொண்களை பார்த்து இவங்க வந்து சீதாவா இருப்பாங்களா, சீதா பிராட்டியா இருப்பாங்களா அப்படின்ற சந்தேகம் நிறைய இடத்துல அவருக்கு வருது. இதே மாதிரி லங்கால நம்ம ராவணனுடைய மாளிகைக்குள்ள அரண்மனைக்குள்ள வந்து ஹனுமன் போறார். நேரா அந்த புறத்துக்கு அவருடைய பெட்ரூம் படுக்கை அறைக்கே வந்து நுழைஞ்சிடுறார். அங்க வந்து ஒரு அழகான பெண் கூட ராவணன் வந்து இருக்கிறார். அந்த அழகான பெண்ணை பார்த்த உடனே இவருக்கு வந்து ஒரு டவுட் வருது, இவ்வளோ அழகான பெண் ஒருவேளை சீதாவா இருக்குமோ அப்படின்னு நினைச்சிட்டு உடனேவே இவ்வளோ நற்குணங்கள் பொருந்திய நம்ம சீதா பிராட்டி எப்படி ராவணனுடைய ஒரே துயில் அறையில வந்து இருக்க முடியும், இது கண்டிப்பா நம்ம சீதா பிராட்டி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஃபர்தரா தேடிண்டே அரண்மனைக்குள்ள தேடிண்டு வேற இடத்துக்கு போறார். போகும்போது ஆன் the வேல கிச்சன் வருதான். இதெல்லாம் நான் சொல்லலைங்க, வால்மீகி ராமாயணத்துல பதிவு பண்ணியிருக்க விஷயம். கிச்சன் வருது. ஹனுமன் கிச்சன்ல போய் பார்க்குறார். பார்க்கும்போது அங்கே நிறைய வெரைட்டி வெரைட்டி வெரைட்டியாக சமையல் சமைச்சு வச்சிருக்கா. எல்லாம் நான்வெஜ்ஜும் இருக்குது, வெஜ்ஜும் இருக்குது. என்னென்ன நான்வெஜ்லாம் சமைச்சிருக்கு அப்படின்னு பெரிய லிஸ்டே கொடுத்துருக்கார் வால்மீகி. மகிஷானாம் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா எருமை, பீஃப் பீஃப் சமைச்சு வச்சிருக்காங்க. அது அதே மாதிரி வராகானாம் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா பிக்ஸ், ஃபோர்க் அது இருக்கு. மயூரானாம் அப்படின்றது, மயூரானாம்னா என்ன? பீகாக். ஸோ இந்த மாதிரி நிறைய நான்வெஜ்ஜஸ் வந்து அங்கே சமைச்சு வச்சிருக்கு அப்படின்றத அந்த இடத்துல பதிவு பண்ணுறார். அப்போ என்ன அர்த்தம்? அங்கே வந்து ராவணனும் அசைவ உணவு சாப்பிடக்கூடிய ஒருத்தர். என்னதான் சிவபக்தராக இருந்தாலும், அவ்வளோ பெரிய சிவபக்தராக அவரை காட்டியிருந்தாலுமே அங்கேயுமே நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருந்திருக்கு. ஸோ அதுலேயும் வந்து வால்மீகி ராமாயணத்தில் அந்த இடத்துல சொல்கிறார். ஓகே, இப்படி எல்லாருமே வந்து சாப்பிட்டுன்னு இருக்காங்க. எப்படி ராமபிரான் அப்பேற்பட்ட கடவுளாக நம்ம வேண்டக்கூடிய ராமரே வந்து நான்வெஜ் சாப்பிட்ருக்கார் அப்படின்னா ஓகே, என்னதான் இறைவனாக இருந்தாலும் அவர் மனித ரூபமாக எடுக்கும்போது எந்த மனித மனித பிறப்பை அவர் ஏற்றுக்கிறாரோ, அவங்க எந்த குலத்தில் இருக்காங்களோ. ஆக்சுவலாக ராமர் வந்து ராம ராமாயணத்தில் ஒரு சத்திரியர். சத்திரியர் குலத்தில் பிறந்த ஒரு மனிதர் கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடலாம், சரிங்களா அப்படின்னு இதிகாச புராணங்களில் சொல்கிறார். சரி, ராமர் வந்து சத்திரியராக பிறந்துட்டார். சத்திரியராக பிறந்ததுனால அவர் நான்வெஜ்ஜை சாப்பிட்றார் அப்படின்னு நம்ம ஏற்றுக்கலாம். ஓகே, இவங்க இவர் மட்டும்தான் நான்வெஜ் சாப்பிட்ருக்காரா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அந்த காலத்தில் பிராமணர்களும் சை அசைவம் சாப்பிட்ருக்காங்க, நான்வெஜ்ஜு சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு நான் சொல்லலை. இதே இத்திகாச புராணங்களில் நிறையா இடத்துல பேசப்பட்டிருக்கு. நம்மளுக்கு எல்லாருக்கும் வசிஷ்டரை பற்றி தெரியும். வசிஷ்ட மகரிஷி, மகரிஷிகள்லேயே ஒரு தலை சிறந்த ஒரு மகரிஷி. அவருக்கு முயல் கறி சமைச்சு படைச்சிருக்காங்க அப்படின்றது நம்ம இத்திகாச புராணங்கள்ல பதிவு செய்யப்பட்ட ஒரு கருத்து. பிராமணர்களும் அசைவம் சாப்பிட்ருக்காங்க. சரி, அப்போ ஏன் இப்போ நம்ம வந்து பிராமணர்கள் அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறோம்? அப்படி நம்ம அசைவம் சாப்பிட்டா அதனால நமக்கு என்ன கெடுபலன் வருது இல்லை நற்பலன் வருது? இதெல்லாம் உண்மையிலேயே உண்மையா அப்படின்ற விஷயத்த நம்ம தொடர்ந்து ஒரு கதையின் மூலியமா பார்ப்போம். நம்ம எல்லாருக்கும் அகஸ்திய பெருமானை பற்றி தெரியும். சித்தர்களுக்கெல்லாம் சித்தர் அவர் தான் வந்து மூல சித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. காகபுஞ்சண்டருக்கு அடுத்தது அகஸ்திய பெருமான். அவர் தான் மகரிஷிகளுக்கெல்லாம் மகரிஷி, தமிழை வளர்த்தவர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அப்பேற்பட்ட அகஸ்திய மகரிஷி நார்த்துலேருந்து, வடக்கு தேசத்துலேருந்து சவுத்து நோக்கி வரா, அப்படியே டிராவல் பண்ணி வந்துட்டு இருக்கார். அந்த காலத்துல நிறைய அரக்கர்கள், ராட்சசர்கள் இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. அது நம்மளுக்கே தெரியும், நிறைய படங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? இந்த ராட்சசர்கள், அரக்கர்கள் இவர்களுக்கெல்லாம் என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னா, பெரும் பலம் கொண்டவர்கள். அதாவது கடும் தவம். அவர்களும் வந்து இறைவனை நோக்கி தவம் பண்ணி, கடும் தவம் பண்ணி நிறைய வரங்களை வாங்கி வச்சுப்பாங்க. வச்சுண்டு என்ன டிஃபரன்ஸு? இவங்களுக்கு வந்து ரூல்ஸே கிடையாது. They can do whatever they want, ரைட்டா? அவங்க என்ன வேணால் பண்ண முடியும். ஏன்னா அவங்களுக்கு ரூல்ஸே கிடையாது. மிகுந்த சக்தி வாய்ந்தவர்களாக தான் நம்மளோட இதிகாச புராணங்கள்லையும் சரி, நம்ம பார்த்த நிறையா படங்கள்லையும் சரி காட்டியிருக்காங்க. ஏன்னா rules beyond the rules, rules இருந்தால் தானே நம்மளுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன். இதே தேவர்களோ இல்லை நம்ம மகரிஷிகளோ பார்த்தா அவங்களுக்கெல்லாம் ரூல்ஸ் இருக்குது. நல்லவங்கன்றதுனால இப்படி தான் போகணும், சென்ட்ரல் லைன் தாண்டி போகக்கூடாது, இண்டிகேட்டர் போட்டு தான் திரும்பணும், U turn no U turn U turn போடக்கூடாது, இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் வந்து அவங்களுக்கு இருக்குது. நல்லவங்களுக்கு. கெட்டவங்களுக்கு எதுவுமே கிடையாது. இந்த ராட்சசர்களுக்கும் அசுரர்களுக்கும் ரூல்ஸே கிடையாது. ஸோ பெரும் பலம் பொருந்தியவர்கள், மாயாஜாலம் தெரிஞ்சவர்கள், மாயாவிகள். சரியா? ஸோ அந்த மாதிரி ராட்சசர்கள் வந்து ரெண்டு ராட்சசர்கள், இருவலர் மற்றும் வாதாபி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ராட்சசர்கள் இருக்காங்க. ரெண்டு பேர் தான் இருந்தாங்கன்னா நிறைய பேர் இருந்தாங்க. அதில் இந்த ரெண்டு பேரை பற்றின கதையை நம்ம இப்போ பார்ப்போம். இருவலர், வாதாபி. சரியா? இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவங்களுக்கு பிடிக்காதவங்க, இவங்க யாரையாவது வந்து கொலை பண்ணணும், காலி பண்ணணும் அப்படின்னா இவங்க ஒரு டெக்னிக்கை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. என்ன டெக்னிக்கு? இவங்களுக்கு யாரெல்லாம் பிடிக்கலையோ எல்லாரையும் இவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு நல்லா வித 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 விதமாக சாப்பாடு, நான்வெஜ் சாப்பாடு சமைச்சு, நல்லா டிசைன் டிசைனாக நிறைய மீட்ஸ் சமைச்சு, கூடவே இந்த இருவலர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த வாதாபி இருக்கார் இல்லையா, இந்த வாதாபியை பீஸ் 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 பீசஸாக கட் பண்ணி அவரையும் கூட போட்டு சமைச்சு நல்லா குர்மா, கீமா, ஃப்ரை, தந்தூரின்னு பண்ணி அந்த வாதாபி கறியும் சேர்த்து உள்ளே சேர்த்து அமைச்சு எல்லாருக்கும் போட்டுருவார், பரிமாறிடுவார். வந்தவாலாம் சூப்பராக இருக்கு, ஆ செம சாப்பாடு, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது, விதவிதமாக இருக்குது, இந்த மாதிரி சாப்பிட்டதே இல்லை நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெட்டு வெட்டிட்டு எல்லாம் சாப்பிட்டு உட்காருவாங்க. ஸோ எல்லாம் சூப்பராக இருக்குது, நல்லா நல்லா ஒரு பயங்கரமான ஒரு ராஜ விருந்து, நல்லா நான்வெஜ் சாப்பாடு சாப்பிட்டு உட்காருவாங்க. நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு நல்லா தெம்பாக உட்காருவாங்க. இந்த இருவலர் என்ன பண்ணுவார், எல்லாம் சாப்பிட்டு முடித்தோடனே வாதாபி வெளியில வா அப்படின்னு ஒரு ஆர்டர். வாதாபி தான் உள்ளே போயிருக்காரு, எல்லாரோட வயிற்று உள்ளே இருக்கார் வாதாபி. இவர் என்ன பண்ணுவார், வாதாபி வெளியிலே வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவார். உடனே அந்த வயிற்றுல இருக்க வாதாபி எல்லாரோட வயிற்றையும் கிழிச்சுண்டு வெளில வந்துடுவாராம். வெளில வந்து அவருடைய சுயரூபத்தை எடுத்துட்டுருவார். என்ன ஆகும், சாப்பிட்டவன் எல்லாம் ஃபனால் காலி ஆயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி இந்த ரெண்டு ராட்சசர்களும் எல்லாரையும் கொலை பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு ஒரு பெரிய இடைஞ்சலா இந்த அகஸ்தியர் இருக்கார். இவர் வந்து ஒரு மகரிஷி இல்லையா, நல்லதை செய்யக்கூடிய ஆட்கள். ஸோ இவர் வந்து இவங்க பண்ற கெடுதல்கள் எல்லாம் தடுத்துட்டே இருக்காங்க. இவங்க ஒரு பிளான் பண்றாங்க, இந்த அகஸ்தியரை நம்ம எப்படியாவது வந்து போட்டு தள்ளிடணும், இவரை காலி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி மாறு வேஷம்லாம் போட்டுண்டு எப்படியோ இவரை ஏமாற்றி ஏமாத்திட்டோன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஏமாற்றி இவரை கூப்பிட்டு வந்து வீட்டில் ஒரு பெரிய அதே மாதிரி ஒரு அசைவ விருந்து. அகஸ்தியரும் அசைவம் சாப்பிடக்கூடியவர் அப்படின்றத இந்த இடத்துல நீங்கள் நோட் பண்ணணும். பெரிய அசைவ விருந்து வந்து இதே மாதிரி சமைச்சு பரிமாறுறாங்க. அதில் வாதாபியும் included, Vatapi fry also available. சரியா? இருவலர் வந்து நல்லா சூப்பராக வந்து பரிமாறுறார். அகஸ்தியரும் நல்லா சாப்பிட்டுடுறார். நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு உட்கார்ற நேரம் கரெக்டாக இவர் வந்து பெரிய மகரிஷி இல்லையா, இவர் எப்பேற்பட்டவர், இவருக்கு வந்து தெரிஞ்சிடுறது இவர் சாப்பிட்டது சம்திங் ராங், இதில் வந்து வாதாபியும் இருக்கார் அப்படின்றது இவர் கண்டுன்றார், கண்டுபிடிச்சிடுறார். இவர் என்ன பண்ணிடுறார், வாதாபி ஜீரணமோ பவா அப்படின்னு சொல்லிடுறார். அவன் வாதாபி வெளியில வான்னு சொல்றதுக்கு முன்னாடி இவர் வாதாபி ஜீரணமோ பவா அப்படின்னு சொல்லிடுறார். இவன் ஃபுல்லா ஜீரணமாகி உள்ள பஸ்மம் ஆயிடுறான். வாதாபி கதை வயிறிலேயே முடிஞ்சு போச்சு. இவன் இருவலர் வெளியில நின்னுண்டு வாதாபி வெளியில வா அப்படின்றான். வந்துட்டு பார்க்கறான், யாரும் அங்கே வரல. திருப்பி கூப்பிட்றான், ஏ வாதாபி உனக்கு காது கேட்கலையா, கம் அவுட் மேன் அப்படின்னு சொல்கிறான். வாதாபி எங்கே வர்றது, அவர் தான் வயிற்றுல ஜீரணமாயிட்டார, அங்கே யாரும் வரல. அதை மாதிரி இருவலரும் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறான், வரல. ஸோ இருவலரோட கதையும் முடிச்சுட்டு அகஸ்தியர் அங்கேருந்து கிளம்புறார், எப்படியோ இதை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு. இருந்தாலுமே அகஸ்தியர் அந்த இடத்துல வந்து யோசிக்கிறார், எதனால இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது, இந்த புலால் அதாவது நான்வெஜ் அசைவம் இதை சாப்பிட போய் தானே இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்கிறது, இது இது நானாக இருந்த தொட்டு இதுலேருந்து நான் தப்பிச்சிட்டேன், எல்லா அந்தணர்களும் எப்படி வந்து இதை தெரிஞ்சுக்க முடியும், இது மாதிரி அசுரர்கள் ராட்சதர்கள் பலம் பொருந்தியவர்கள் இந்த மாதிரி ஒரு தாக்குதல் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இதெல்லாம் தாண்டி நம்மளுடைய வேலை, அதாவது ஒரு அந்தணன் ஒரு பிராமணன் அப்படின்றவன் அவனுடைய வேலை என்ன, முதல்ல வந்து வேதங்களை கற்றுக்கணும், அதே வேதங்களை மற்றவங்களுக்கு சொல்லணும், இறைவன்கிட்ட பாராயணம் பண்ணணும், இறைவனை நோக்கி பாடணும். இதை தாண்டி வேற எந்த வேலையும் வந்து அந்த காலத்தில் அந்தணர்கள் பிராமணர்கள் பண்ணலை. சரியா? அவருக்கு முக்கியமாக வந்து மூளைக்கு தான் வேலை. பிராமணர்களை பொறுத்த வரைக்கும் அந்தணர்களை பொறுத்த வரைக்கும் மூளைக்கு தான் வந்து பெரிய வேலை இருந்தது. பெருசாக வந்து உடம்பை வருத்திண்டு பலு தூக்கிண்டு சண்டை போட்டுண்டு இந்த மாதிரி வந்து உடல் வலிமை வந்து அங்கே தேவையில்லை. மன வலிமையும் தீர்க்கமான அறிவும் தான் வந்து ஒரு பிராமணனுக்கும் அந்தணனுக்கும் தேவைப்பட்டது. ஸோ அந்த இடத்துல வந்து அகஸ்தியர் முடிவு பண்ணுறார், இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக இனிமே வந்து எந்த ஒரு பிராமணனும் அந்தணனும் நான்வெஜ்ஜு சாப்பிடக்கூடாது, புலால் மறுத்தல் வேண்டும், அசைவம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் ஃப்ரேம் பண்ணி பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணிடுறார். சட்ட திருத்த மசோதா அப்படின்னு கொண்டு வந்து ஒரு சட்டத்தை இயற்றிடுறார். சட்டமும் பாஸ் ஆயிடுறது. ஸோ அந்த இடத்துலேருந்து அகஸ்தியர் வழியின்படி வழிகாட்டுதலின்படி பிராமணர்களும் அந்தணர்களும் அசைவம் தவிர்த்தல் வேண்டும் அப்படின்றது படிப்படியாக வந்ததாக ஒரு தியரி உண்டு. இது வந்து ஒரு நம்பிக்கை, இப்படிதான் வந்து வந்தது அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்தவர்கள் பெரும் மகான்கள் ஆதிசங்கரர் மற்றும் மற்றவர்கள்லாம் வழி வழியாக என்ன பண்ணாங்க, இன்னும் இந்த ரூலை வந்து மேலும் மேலும் ஸ்ட்ரிஞ்சன்ட், ரொம்ப ஸ்ட்ரிஞ்சண்டாக கொண்டு போனாங்க. அதாவது முதல்ல வந்து அசைவம் தவிர்த்தல் தான் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பிராமணர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரிவினர்கள்லேயே ஒரு சிலர்லாம் அந்த சாப்பிடக்கூடிய சைவத்திலேயே நிறைய விஷயங்களை தவிர்த்துடுவாங்க. பூண்டு சாப்பிட மாட்டாங்க, வெங்காயம் சாப்பிட மாட்டாங்க, ஒரு இருபத்தோரு வகை காய்கறிகள் இருக்கு, இது எதையுமே சாப்பிட மாட்டாங்க, கீரை வகைகளில் சேர்த்துக்க மாட்டாங்க. ஸோ ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ரீசன் இருக்குது. See, it is everything a trial and error. அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த மாதிரி வ வரக்கூடிய மத குருமார்கள், பெரியவர்கள், இவர்களெல்லாம் உணர்ந்து தெரிஞ்சு புரிஞ்சு ஒரு ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடில் அப்படியே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் ரூல். ஸோ இதில் ஏன் இந்த ஸோ இது மாதிரி வந்த ஒரு கோட்பாடு தான் இந்த நான்வெஜ்ஜு வெஜ்ஜுன்ற விஷயம். ஏன் பிராமணர்கள் வந்து சைவம் மட்டும்தான் சாப்பிட்ணும் அப்படின்ற ரூல் எங்கேருந்து வந்தது அப்படின்னா இங்கேருந்து தான் வந்தது. நம்ம மகாபாரதத்தில் இதே மாதிரி ஒரு விஷயம், இது மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. என்னன்றதை பார்க்கலாம். மகாபாரதத்தில் மிதுலா தேசத்தில் தர்ம வியாதன் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்கார். வியாதன் அப்படின்னா என்னன்னா நம்ம புச்சர்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ கறிக்கடை, கசாப்பு கடை வச்சிருக்கார். அது மாதிரி ஒரு புச்சர் அவர், சரியா? கறிக்கடை வச்சிருக்கார். அவர் பேர் என்ன? தர்ம வியாதன். இன்னொரு பக்கம் கௌஷிக மகரிஷி, இவரை பற்றியும் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இந்த கௌஷிக மகரிஷி ஒரு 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 குறிப்பிட்ட நேரத்தில் அவருக்கு ஒரு தீராத சந்தேகங்கள் வந்து நிறையா வருது. ஸோ இந்த சந்தேகத்தெல்லாம் நான் யார்கிட்ட தீர்த்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தேடி அலையிறார். அப்போது அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி தர்மவியாதன்னு ஒருத்தர் இருக்கார் மிதிலா தேசத்தில், அந்த தர்மவியாதனை போய் பார்த்து நீங்கள் உங்கள் சந்தேகத்தை கேளுங்கோ, கண்டிப்பாக உங்களுக்கான விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறார். இவர் கௌஷிக மகரிஷியும் யாரப்பா இந்த தர்மவியாதன், நமக்கு வந்து டவுட் கிளாரிஃபை பண்ணக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு கியூரியாசிட்டியோட தர்மவியாதனை பார்க்கறதுக்காக மிதுலா தேசத்துக்குள்ள அப்படியே வரார். அப்படியே நடந்து வரும் வர வழியிலேயே பார்க்குறார், நிறையா பேர் கையில் வந்து பெருசு பெருசாக கறிகளை தூக்கிட்டு போகிறார். கறி, மாட்டுக்கறி, பீஃப் வாங்கிட்டு கையில் எடுத்துட்டு போகிறாங்க அந்த தேசத்தில், அந்த அந்த வழியில் அப்படி போகிறாங்க. அப்படியே அவர் கடந்து போகிறார். போயிட்டு ஒரு இடத்துல நின்று கேட்குறார், யாருப்பா தர்மவியாதன் இங்கே அப்படின்னா கை காட்டுறாங்க. ஒரு கடையில் வந்து ஒருத்தர் வந்து கறி வெட்டின்னு இருக்கார். நல்லா ஒரு பெரிய கத்தி கத்தி வச்சுட்டு அப்படி பெரிய அந்த நம்ம செட்டப்லாம் பார்த்துருப்போம் இல்லையா படத்துலலாம், பெரிய ஒரு உட்டு இருக்கும். அந்த உட்டு மேலே வந்து நின்று கோரி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வெட்டின்னு இருக்கார். வரணும் அப்படின்னு வெட்டுறாரு. ரைட். இவருக்கு வந்து ஒரு ஆச்சரியம், என்னடா இது, ஒரு கறி வெட்டுறவர், ஒரு புட்சர், இவர் எப்படி நமக்கு வந்து பண்ண முடியும், இவர் எப்படி வந்து நம்மளுக்கு கிளாரிஃபிகேஷன் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கௌஷிக மகரிஷிக்கு பெரிய ஒரு சந்தேகம். இருந்தாலும் வந்து போய் கேட்குறார் அவர்கிட்ட, தர்மவியாதன் கிட்ட. அவர் சொல்றார், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் இந்த என்னோட வேலையை முடிச்சிடுறேன், நம்ம வீட்டுக்கு போயிடலாம், வீட்டுக்கு போயிட்டு நம்ம இதை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்றார். சரின்னு சொல்லிட்டு கௌஷிக மகரிஷியும் அப்படி ஓரமாக வெயிட் பண்றார். இவர் வந்து இவரோட வேலையெல்லாம் முடிச்சிடுறார் தர்மவியாதன். முடிச்சுட்டு கௌஷிக மகரிஷியை கூட்டுண்டு ஆற்றுக்கு போறார், வீட்டுக்கு போறார். வீட்டில் போயிட்டு வீட்டுக்கு போகிற போறாரு. உள்ளே போகும்போதே பார்த்தீங்கன்னா அங்கே நிறையா பேர் இதே இவரை மாதிரியே அந்தணர்கள் மகரிஷிகள் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கா, பண்டிதர்கள்லாம். இவர்கிட்ட டவுட் கிளாரிஃபை பண்ணிக்கிறதுக்காக நிறைய பேர் ஆல்ரெடி கியூவில் இருக்கா. இவரும் வந்து போறார், வீட்டுக்குள்ளே போறார். வீட்டில் வந்து ரெண்டு வயதான அப்பா அம்மா, இந்த தர்மவியாதனுடைய அப்பா அம்மா. போன உடனே அந்த அப்பா அம்மா கூடிய கைங்கரியங்கள் எல்லாத்தையும் பண்ணுறாரு. அவங்கான பணிவிடையெல்லாம் பண்ணி அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு இவரும் சாப்பிட்டுட்டு வந்து உட்கார்றார். ஸோ இப்போ வந்து டவுட் கிளாரிஃபையிங் செஷன், சரியா? அப்போ வந்து முதல்ல கௌஷிக மகரிஷி வந்து கேட்குறார், எப்போ நீங்கள் வந்து இந்த இந்த தொழிலை பண்ணுறீங்க, இருந்தாலும் நீங்கள் வந்து நான்வெஜ் எதுவும் சாப்பிடல, இப்போ நீங்கள் சாப்பிட்டதை நான் பார்த்தேன், நீங்கள் வெஜிடேரியன் தான் சாப்பிட்றீங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற அப்பா அம்மாவுக்கு நான்வெஜ்லாம் கொடுக்குறீங்க, இருந்தாலுமே நீங்கள் வந்து நீங்கள் செய்கிற தொழில் இந்த மாதிரியா இருக்குது, இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளோ ஞானம் எங்கேருந்து வந்தது, எப்படி உங்களால் இவ்வளோ விஷயங்களை கற்றுக்க முடிஞ்சுது, கிளாரிஃபை பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஞானம் எப்படி கற்றுண்டீங்க, உங்களால் எப்படி ஞாபகம் வச்சுக்க முடியறது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை கேட்குறார். அதுக்கு இந்த தர்மவியாதன் வந்து கொடுத்த எக்ஸ்பிளனேஷன் வந்து ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸ்பிளனேஷன். அவர் என்ன சொன்னார், என்னுடைய தொழில் நான் அதை பண்ணுறேன், என்னுடைய தொழில் வந்து கறி கடை வச்சுருக்கேன், என்னோட பொழப்பு என்னோட ஜீவனத்துக்காக நான் அந்த கறியை வெட்டி நான் விற்று என்னுடைய ஜீவனத்தை நான் பார்த்துக்கிறேன். பட் எனக்கு சத்வ சுத்தி ரொம்ப முக்கியம். சத்வ சுத்தினா தேக சுத்தி, சரீர சுத்தி வேணும். எனக்கு வந்து என்னுடைய ஞானத்தை நான் வளர்த்துக்கணும். என்னுடைய தாய் தந்தையருக்கு நான் கைங்கரியம் செஞ்சு என்னுடைய ஞானத்தை நான் வந்து பெருக்கின்றேன், நிறைய விஷயங்களை நான் கத்துண்டேன். எனக்கு சைவ உணவு போதுமானது, என்னுடைய வேலைக்கும் என்னுடைய உணவுக்கும் சம்பந்தம் இருக்கு, அதனால அந்த இடத்துக்கு எனக்கு சைவ உணவு போதும். எனக்கு சைவ உணவு உணவு சாப்பிட்டுட்டு சத்வ சுத்தியோட நான் இருந்தேன் அப்படின்னா என்னால் என்னோட ஞானத்தை வந்து நான் பெருக்கிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கத்தை கொடுக்குறார். அதுக்கப்புறம் இவர் கேட்க வந்த டவுட்ஸ் எல்லாமும் கேட்குறார், இவர் கிளாரிஃபை பண்ணுறார். ஸோ இந்த கான்வர்சேஷன்லாம் நிறையா பின்னாடி பேசப்பட்டிருக்கு. ஸோ எதுக்காக இதை சொல்கிறோம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம மத குருமார்கள், நம்ம ம மதுரை ஆதீனம் மாதிரி பெரியவர்கள்லாம் நம்மளுக்கு சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்றது இதுதான். சி எங்கேயுமே சனாதன தர்மம் அதை எடுத்துட்டாலும் சரி, எந்த ஒரு மத கோட்பாடுமே சரி, முக்கியமாக இன்னைக்கு எல்லாம் பேசப்படுறது இந்து மதத்தில் சனாதன தர்மத்தை பற்றி. இந்த சனாதன தர்மத்தில் எந்த இடத்துலையுமே நீங்கள் சைவ உணவு பழக்கம் இருந்தால் தான் கடவுளை அடைய முடியும், சைவம் சாப்பிட்றவங்க தான் பெரியவங்க உயர்ந்தவங்க அப்படின்னு எங்கேயுமே சொல்லலை. பிராமணர்கள் சைவம் சாப்பிடக்கூடாதுன்னு எங்கேயும் சொல்லலை. ரெண்டுத்தையும் கிளாரிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடில் இது சாப்பிட்டா இது விளையும், இது சாப்பிட்டா இது விளையும், இது உனக்கு தேவையில்லை, வேணும்னா சாப்பிடாத, இல்லைன்னா சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்கிறா. ஸோ இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்? See, if you are interested please take. Okay, நீங்கள் அதை சாப்பிடல, சாப்பிட மாட்டேன் அப்படின்னா சாப்பிடாதீங்க. எங்கே இது பிரச்சனை வருது அப்படின்னா, நீங்கள் சாப்பிடாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. சாப்பிட்றவனை பார்த்து ஏச்சி இவன் என்ன சாப்பிட்றான், இதெல்லாம் எப்படி சாப்பிட்றான், இதெல்லாம் மனுஷன் சாப்பிடுவானா அப்படின்னு சொல்லும் போது தான் பிரச்சனை வருது. சி, நீங்கள் இதை சாப்பிட்டதே கிடையாது, அது எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியாது. ஒருவேளை நல்லா கூட இருக்கலாம் இல்லையா? அவங்க பிடிச்சி சாப்பிட்றாங்க, that is their rights. உங்கள் பிளேட்டில் என்ன இருக்கணும்னு நீங்கள் டிசைட் பண்ணலாம். பட் அடுத்தவன் பிளேட்டில் அது இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யாருமே கிடையாது. அந்த இடத்துல தான் we are deviating our border. அது தப்பு, அப்படி இருக்கக்கூடாது. சி, ஒருத்தர் ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறார் அப்படின்னா it is his rights. Whether வெஜிடேரியனாக இருக்கிறதும் சரி, நான் வெஜிடேரியனாக இருக்கிறதும் சரி, இது வந்து அவங்களுடைய ரைட்ஸ். அவங்கவுங்க அதை பழகிட்டு போயிடணும். இதை விட்டுட்டு அதை அடுத்தவனை போய் நம்ம டீஸ் பண்ணும்போது தான் பிரச்சனையே வருது. இது ஹிந்துயிசத்துலேயும் பிராமணர்கள் மத்தியில் மட்டும்தான் இது இருக்கா அப்படின்னா கிடையாது. எல்லா மதத்திலையும் ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இஸ்லாத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா they can eat anything, எந்த மீட் எதை வேணால் சாப்பிடலாம், பட் ஃபோர்க் not allowed. அவங்க வந்து ஃபோர்க் சாப்பிடக்கூடாது. அது ஏதோ ஒரு நம்பிக்கை, அவங்க குருமார்கள் அவங்களுக்கு சொன்ன நம்பிக்கை, அது வந்து ஃபோர்க் சாப்பிடக்கூடாது அப்படின்னு வச்சுருக்கா. அதே மாதிரி ஹிந்துயிசமில் நீ என்ன மீட் வேணால் சாப்பிடலாம், பட் பீஃப் சாப்பிடாத அப்படின்றத சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ இந்த பக்கம் நம்ம அடுத்து ஜெயின் போனோம், ஜெயினிசம் போனோம் அப்படின்னா அவங்க வெஜிடேரியன்லேயே நிறைய விஷயங்களை சாப்பிட மாட்டாங்க. ஸோ ஜெயின் ஃபுட்டுன்றது இன்றைக்கி நிறைய நம்ம பார்க்குறோம். ஜெயின் ஃபுட்டுன்னு தனியாக ஹோட்டல்ஸே வந்துருச்சு இல்லையா? வீகன்னு சொல்கிறோம். வீகன்னா என்ன? அடுத்துக்கும் ஒரு மடி மேலே பால், பால் சார்ந்த பொருட்கள் எதையுமே சாப்பிடக்கூடாது அப்படின்றது வீகனிசம். ஸோ இந்த மாதிரி நம்ம தொன்று தொட்டு ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ட்ரையல் அண்ட் எரர் மெத்தடில் நம்மளுடைய முன்னோர்கள் உணவு பழக்கத்தை பற்றி சொல்லி வச்சுருக்காங்க. இதில் இந்த தொழில் செய்கிறவங்களுக்கு இது இந்த உடல் வலிமைக்கு இது தேவை அப்படின்னா நீ இதை எடுத்துக்கோ, இது எனக்கு தேவையில்லை அதனால எடுத்துக்காத இப்படின்னு ஒரு சில விஷயங்களை நம்மளுக்கு தெளிவுபடுத்திட்டு போயிருக்காங்க. இதை நம்ம ஒரு தெளிவாக ஒரு பரந்த மனப்பான்மையோட இந்த ஒரு கருத்தை நம்ம அணுகணும் அப்படின்னா யாருக்குமே பிரச்சனை வராது. உங்களுக்கு தேவையா, பிடிச்சிருக்கா நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு தேவையில்லையா, பிடிக்கலையா சாப்பிடாதீங்க.
நீங்கள் சாப்பிட்லன்றதுக்காக அடுத்தவனை குறை சொல்லாதீங்க. நீங்கள் சாப்பிட்றீங்கன்றதுக்காக சாப்பிடாதவனை ஏளனம் பண்ணாதீங்க. இது ரெண்டுமே பண்ணாத வரைக்கும் இது ஒரு பிரச்சனையே கிடையாது அப்படின்ற ஒரு புரிதல் நம்ம கிட்ட வந்துட்டா நமக்கு இந்த விஷயம் ஒரு பிரச்சனையாகவே இருக்காது. பெரியவர்களும் குருமார்களும் ஏன் இந்த கருத்தை சொல்றாங்க அப்படின்ற ஒரு புரிதலும் நமக்கு வந்துடும். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். சுகமே சூழ்க. நன்றி.